பூஜை.
நம்ம இவ மாதிரி இருப்பான்னு
ஆமாம், கனியாவோட ஒரு வயசு நம்ம தானப்பா கம்மி.
கம்மின்னு
அவ்வளோதான்.
காளி பொண்ணுக்கு தான் தெரியும். அவங்க அந்த உறவு முறையில் அவங்க தான் போய் அந்த காளிப்ப அவளுக்கு அண்ணன் வேணும் இல்லையா, போக வர அது வீடு பால் காய்ச்சி கூட போயிட்டு வந்தோம்னு சொன்னா என்கிட்ட. அது கூட சண்டைக்கு நின்னா சாமின்னா என்னத்துக்குடா அப்படின்னு. காலையில் பால் காய்ச்சி வச்சுக்கிட்டு சாயந்தரம் வந்து என் வீடு பால் காய்ச்சுற வான்னு வந்து சொல்லிட்டு வந்தா சாமி. ஒரு ராத்திரியில் நான் என்ன பண்ண முடியும்? காலையில் சரி போவோம் வந்து நாய் சொல்லிருச்சேன்னு சொல்லி ரெண்டு பேரும் போய் 5000 ரூபா கொடுத்தா என்ன 5000 ரூபா தான் கொண்டு வந்து கொடுக்கன்னு சண்டைக்கு நிற்கா. என்ன செய்ய? அது ஓம்பாடு அவபாடு, நான் என்ன பண்ண போகிறேன்? அந்த ஆள் தான் ஊருக்கெல்லாம் பொங்கி வாங்கி போட்டுக்கிட்டு இருக்காரு, அந்த ஆள்கிட்ட இருந்து வாங்கிட்டு வர வேண்டியதான்னு கேட்டாராம். அப்போ தான் செவிட்டில் ஒரு இழுப்பு இழுத்தானா, நான் என்ன பேசுகிறேன், அந்த ஆளா, நான் கருத்து போடுவேன், நானும் உனக்கிட்ட வரணுமா வராமல் போகணுமா அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டு சாப்பிடக்கூட செய்யலை சாமி, நாங்கள் போயிட்டோம் அப்படின்னு.
இப்போ இந்த தடவை வந்தப்போ ஏதோ கேட்டப்போ தான் அக்கா கேட்டப்போ தான் பேசுறது இல்லைம்மா, இப்போ பேசுறதே இல்லையா காளியப்ப சாமி அவங்க யாருமே பேசலன்னு.
அதுதான் அன்னைக்கு போயிட்டு அதை அடிச்சிட்டான் இல்லையா,
ம், பேசலப்பா.
அதனால் இருந்திருப்பா. அதெல்லாம் காரியமாகும்னா நாய்க்கு போய் காலை பிடிச்சி போகுங்க. இப்போதைக்கு அவனுக்கு அவளுக்கு வந்து இப்போ இந்த பொம்பளை பிள்ளை வயசுக்கு வந்து அவன் தானமா இருக்கான்,
ம், ஆமாம்
ஆமாங்க.
தாய் மாமா முறைக்கு அவன்
மாமா.
தாய் மாமா முறை.
தான் இருக்கான்.
ஆனா சதீஷாமி அவங்களையெல்லாம் இது பண்ண மாட்டாங்களா?
சதீஷ் சாமி எல்லாம் இவளுக்கு அவன் இவளுக்கு அவங்கள அவனை காங்க விடாம வச்சிருக்காங்க, அவன் இவங்களை காங்க விடாம வச்சிருக்கான். உங்களுக்காக நான் எதுவும் செய்ய முடியாது போகணுங்கிற மாதிரி அவன் இருக்கான்.
இல்ல, உறவு முறைன்னு பார்த்தா அவர் தானே தாய் மாமா.
அந்த இடத்துல நம்ம வச்சிருக்கணும்ல,
ம்.
உண்மைதான்.
நல்லவனோ கெட்டவனோ அந்த இடத்துல வச்சிருக்கணும்ல. அவன் நல்லவன் தான். அந்த பயலை வந்து சீர்குலைச்சது இவங்க தான்.
ம்.
யாருன்னா சொல்கிறேன் இல்லையா, மூத்தவா
ஆமாம் ஆமாம்.
அவளை சித்தி, அவங்க பாட்டி, என் துணை வேற பெற்று எடுத்தாங்கல்ல அந்த அம்மா, அவங்க 3 பேரும் சேர்ந்து தான் அவனை வந்து அவனுடைய நிலைப்பாட்டை சீர்குலைச்சாங்க.
சித்தி.
காரணம் என்னன்னா என்னைய பழி வாங்குறாங்களாம் அவங்க எண்ணம். குடும்பத்தை விட்டுட்டு போயிட்டார்ல, இவனை வச்சு தான் பழி வாங்கணும். அவனுக்கு கொடுக்கக்கூடாதெல்லாம் கொடுத்து, கேட்குறப்பெல்லாம் கொடுத்து செயல்படுத்தி, இதை பண்ணு அதை பண்ணு, அது நாய் குப்பையாக போயிடுச்சு. மைண்ட் இருக்கானா நல்ல மைண்டு, ஆனால் ஒரு நிலையில் இல்லை. ஆனால் இப்போ எப்படி இருக்காருன்னு தெரியல. கல்யாணம் முடிச்சு 2 வருஷம் ஆச்சு இல்லையா? அதாவது கல்யாணம் எப்படி இருக்காருன்னு கேட்கறது கூட அவ இல்லை, இல்லைன்னா அவட்ட கேட்கலாம்.
துளசிட்ட கேட்கலாம், அவங்க லிங்கில் தானே இருந்தாங்க. இப்படித்தான் தாய்கா என் கதையும் ஓடிக்கிட்டு இருக்கு. உங்களுக்கு அது சொந்த பந்தம் எல்லாம் நிறையா இருக்குது. நாளைக்கு எது ஒன்றுன்னா தூக்கி சுமந்துருக்கு. இந்த சரீரம் சாஞ்சு போச்சுன்னா யார் வந்து நிற்பாங்க, யார் தூக்குவாங்கன்னு தெரியாது. அம்மா உடம்புன்னு இருந்தால் எல்லாத்துக்கும் ஒரு முடியாத நிலைகள் வரும் இல்லையா? இப்போ ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி படுத்து கிடக்கிறனாலும் சின்ன பிள்ளைகளாக இருந்து அவன் வந்து கொஞ்சம் ஒரு 25 நாளோ 30 நாளோ இருந்தான் சரவணன். திடீர்னு ராத்திரியில் எழுந்திரிச்சான், நான் ஊருக்கு போயே ஆகணும் சாமின்னு கிளம்புனா. இப்போ இன்னும் ஈஸியாக சொல்லுவான்ல, பிள்ளைய பெரிய பிள்ளையாயிருச்சு, அங்கே நான் இருக்கணும் சாமி, என்னென்ன நடக்குன்னு தெரியாது சாமின்னு சொல்லிடுவான்ல. வந்து வேணால் பகலில் வேணால் அப்படி எட்டி பார்த்துட்டு போய்க்கிடுவான். தங்க முடியுமா? எல்லாம் இருக்குல்ல. அப்போ நான் என் நிலையை நான் எப்படியெல்லாம் பாதுகாத்துக்கணுமோ அப்படி பாதுகாத்துக்கணும். ரொம்ப தூக்கி சுமந்துக்கிட்டு மாட்டிக்கிற கூடாதுங்கிறதுல நான் தெளிவாக இருக்கேன். ஆமாம், அது சொல்லிட்டேன். மொத்தத்தில் யார் மேலேயும் நம்பிக்கை இல்லை, எல்லா நம்பிக்கையும் போயிடுச்சு. யாரும் முழுசாக நம்ப முடியும், நம்பிக்கைங்கிறது எல்லாம் அவுட். நம்ம நாம தான் அப்படிங்கிற இடத்துக்கு வந்தாச்சு. என்னப்பா எத்தனை கோடி ரூபாய்க்கு பிசினஸ் பேசுகிறாரு? கடலை ஓட்டுக்கிட்டு இருக்காரு. அப்போ பிசினஸ் இல்லை. இந்த வயசுக்கு அப்புறமா கடலை ஓடுறாரு.
இந்த வண்டியை கிளம்புறாங்க. பார்த்து
எந்த வண்டியை உங்களுக்கு வாங்குறதுக்கா?
அவர் போகுது காய்ச்சல் திரும்பி
அவர்
இந்த
போயிட்டார்.
போறதுக்கு இவர் வண்டியை கேட்டார்.
ராஜபாளையத்தில் யாரையோ பார்க்கணுன்னு சொன்னாங்களா, அதுக்கு
இன்னைக்கு ஹாஸ்பிட்டல் போகணும்னு சொன்னாங்க ஐயா.
ஆமாம்,
வண்டி கேட்டிருக்காங்க இப்போ.
ஆர்எஸ் வாங்கி கொடுக்குறது அதுக்கு சார் வண்டியை கேட்டிருக்காங்க.
சரி.
இல்லைன்னு
திருத்த முடியாது ஐயா, கை வேற ஏற்கனவே ஒடிஞ்சு.
ஏன் ஓட்டுவார்? டூ வீலரில் வந்தார்ல,
ஐயோ
ஏன் அங்கே இல்லைன்ட்டீங்க?
அவர் மாட்டிட்டு ஏன் நான் போய் போட்டு நிற்குவா?
அவர் அங்கே
என்ன சாமி 6 லட்சம் வாங்கி கொடுக்க போறதுக்கா மாட்டிக்கிற போறாரு?
அவர் வாங்கி கொடுத்த இடம் வேற இடம், அங்கே மாட்டிட்டு வரணும்.